Hello everyone, நான் AnanthiRamesh பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க ஒரு ரீடிங் எதற்காகனா லாங் டிஸ்டன்ஸ் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்காக பார்க்குறோம். இந்த particular long distance love and relationship இதை பற்றி நம்ம போட்டதே கிடையாது. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன் ரீடிங்காக. ஸோ உங்களுடைய லவ் லைஃப்பில் நீங்கள் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கீங்க, லாங் டிஸ்டன்ஸ் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இது ரெசனேட் ஆச்சுன்னா மட்டும் இந்த ரீடிங்காக பாருங்கள். அப்படி உங்களுக்கு ரெசனேட் ஆகலை, கனெக்ட் ஆகலை, உங்கள் எனர்ஜி கூட இது எந்த விதத்துலேயும் கனெக்ட் ஆகலை அப்படின்னும் பொழுது கட்டாயம் பார்க்க வேண்டாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெகட்டிவான இமோஷன்ஸை தான் இது கொடுக்கும். ஸோ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இப்போ இருக்கும், ஆர் கேள்விகள், பலவிதமான கேள்விகள் இருக்கும். தினைக்கும் பார்த்து பழகின பர்சன்ஸே சில நேரங்களில் நம்மளை நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, நம்மளாலையும் அவங்கள புரிஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. ஸோ இப்படி இருக்கும்பொழுது லாங் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. அவங்க உண்மையாகவே நேசிக்கிறாங்களா அல்லது அவங்க வேற எதனா ஃபில்டர் பண்ணுறாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாமல் நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஸோ இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வாக தான் நம்மளுடைய யூனிவர்ஸ் கிட்டேயும் நம்மளுடைய ஏஞ்சல்ஸ் கிட்டேயும் இன்னைக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா, நான் வைக்கட்டுமா அல்லது நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்ற கேள்விகளுக்கு ஒரு பதிலாக இந்த ரீடிங்கை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஏஞ்சல் கொடுத்த கார்டே பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட், நம்பிக்கை வைங்க. உங்களுடைய லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் மேலே ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை இல்லாத எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே மேலே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஒருத்தவங்களை உண்மையாகவே நேசிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அவங்கள உண்மையாகவே நம்புங்க. ஸோ இதில் பார்க்கும் பொழுது நியூ வேர்ஷன், ஒரு புதிய வரவு, அதாவது ஒரு புதிய வேர்ஷன் ஆஃப் லைஃப், லவ் உங்களுதுல இருக்கு. ஸோ ட்ரஸ்ட் பண்ணி அதை அப்படியே பிலீவ் பண்ணுங்க. நியூ வேர்ஷன் ஆஃப் பர்சனை நீங்கள் பார்க்க போறீங்க. உங்கள் பர்சன் ஒரு புதிய மனிதராக உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வர போறாங்க. ஸோ நீங்கள் அப்படியே அதை டேப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் வேணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வெறும்னே சேட் மூலியமா ஒரு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வச்சிட்ருப்பீங்க. அவங்கள பார்த்துருக்க கூட மாட்டீங்க, ஒரு வீடியோ கால் கூட வந்திருக்க மாட்டாங்க. அது ப்ராப்பரான உண்மையான ஐடியான்னு கூட தெரியாது, உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு பர்சன் இருக்காங்களான்னு கூட தெரியாது. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் இருந்துச்சுன்னா ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ நீங்கள் நம்பிக்கை வைப்பதற்கு முன்ன முன்னாடி நீங்கள் ஒரு புது வேர்ஷனாக உங்கள் பர்சனை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்க கேள்விகளுக்கு பதிலை தேடுங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். எப்போ நடக்கும்னா நீங்கள் முழுமையாக நம்பும் பொழுது தான். உன் ஓகே நான் நம்பிட்டேன், அதனால் அந்த பர்சன் உண்மையான ஒரு பர்சனாக இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஒன்றுக்கு நூறு வாட்டி ஒரு ப்ராப்பரான கைடன்ஸை எடுத்துக்கோங்க. லாங் டிஸ்டன்ஸ் சொல்லும் பொழுது அது கொடுக்குற வலியும் ரொம்ப அதிகமான வலியாக தான் இருக்கும். ஸோ ப்ராப்பரான கைடன்ஸோட இந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை டியூனிங் பண்ணுங்க. ஸோ இந்த டியூனிங் பண்ணுறது நம்மளுக்குள்ளேயே நம்ம இன்னர் விஷயங்கள்ல நம்ம வந்து நம்ம யாரு அப்படின்னு சொல்கிற அந்த நியூ வேர்ஷனாக மாறத்துக்கான ஒரு வேர்ஷனாக, முது புதுசான ஒரு பர்சனாக நான் மாறத்துக்கான ஒரு பாசிபிலிட்டியை தான் இந்த யூனிவர்ஸ் கொடுக்குது. ஸோ கைடன்ஸோட உங்களை நீங்கள் இன்னும் மேம்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்மளுக்கு கொடுத்துருக்க கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோம் பார்த்தோன்னா ஷேரிங். உங்களுடைய தாட்ஸ் அண்ட் திங்கிங்கை வந்து நீங்கள் நிறைய ஷேர் பண்ணாதீங்க யார்கிட்டையும். ஒரு விஷயம் உண்மைன்னு தெரியறதுக்கு முன்னாடி அதை பற்றி யார்கிட்டையும் பேசாதீங்க. ஏன்னா பேசும்பொழுது நீங்களே வந்து அந்த இடத்துல ஒரு ஜட்ஜ்மெண்ட்குள்ளே போயிடுறீங்க. ஸோ நீங்களே வந்து ஒரு பர்சனாக பர்சன் கிட்ட ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ணும்பொழுது ஒரு the outer the outside அந்த பர்சன் வந்து உங்களுக்கு வெளியில இருந்து தான் அதை பார்க்குறாங்க. ஸோ அந்த பர்சன் உங்களை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க முக்கியமாக. ஸோ அது வந்து உங்கள் பார்ட்னர் கிட்ட கூட நான் சொல்கிறேன். இப்போ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கும் பொழுது உங்களை பற்றியும் உங்கள் ஃபேமிலியை பற்றியும் நீங்கள் என்னெல்லாம் கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத ஸ்டார்டிங் ஆஃப் the பீரியட்லேயே நீங்கள் எதையும் சொல்லிடாதீங்க. கொஞ்சம் பிலீவ் பண்ணுறதுக்கும் ட்ரஸ்ட் பண்ணுறதுக்கும் டைம் எடுத்துக்கோங்க. எப்போ இருந்தாலும் அந்த பர்சன் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஃபிசிக்கலாக வந்து மு நிற்கிற வரைக்குமே அந்த பர்சன் வந்து அவுட்டர் பர்சன் தான், அவுட் சைடில் இருக்கக்கூடிய பர்சன் தான், ஒரு கேட்டுக்கு பின்னாடி இருந்து பார்க்கக்கூடிய ஒரு பர்சன் தான். இதில் பாருங்க. So go within the flow. இப்போ இருக்க சூழ்நிலையில கோ வித்தின் the flow. ரொம்ப உங்களை போட்டு குழப்பிக்காம இதெல்லாம் ஒரு கைடன்ஸாக எடுத்துக்கோங்க. நான் இப்போ சொல்கிற எல்லா விஷயத்தையுமே ஒரு கைடன்ஸாக எடுத்துக்கிட்டு உங்களை நீங்களே வந்து மேம்படுத்திக்கோங்க. Glow go with the flow போட்டோம் பரவாயில்ல, எது வரைக்கும் போகுதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்ற அந்த தாட்டோட போங்க. அடுத்ததாக நம்மளுக்கு கிளியரன்ஸ் கார்டாக நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இதில் நம்மளுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் செலிப்ரேஷன். ஸோ கண்டிப்பாக செலிப்ரேஷன் இருக்குது. பட் இந்த பர்டிகுலர் விஷயங்கள் எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் நம்பிக்கை என்பது யார் மீது வேணாலும் வைக்கிறது கிடையாது. பர்டிகுலர் பர்சன் மீது மட்டும்தான் நம்ம நம்பிக்கை வைப்போம். ஸோ அந்த நம்பிக்கை என்பதை கரெக்டான பர்சன் மூலியமா நீங்கள் வைக்கிறீங்களா, பர்சன் கிட்ட வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. உங்களை நீங்களே பத்து வாட்டி விசாரிச்சுக்கிட்டு அந்த அந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இறங்குங்க. உங்களுக்கு பலவிதமான கேள்விகள் இருக்கும், பலவிதமான ப்ரொஜெக்ஷன்ஸ் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியும். நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணும் பொழுதோ சரி, சொல்லும் பொழுதோ சரி, அவங்க கொடுக்குற ஐடியாஸ் பலவிதமாக இருக்கும். ஆனால் டிசிஷன்ஸ் நீங்கள் எடுங்க உங்கள் பர்சன் கிட்ட இருந்து. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த லாங் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சுன்னா கட்டாயம் கேளுங்க, நம்ம ரீடிங்கில் பார்க்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது எல்லாமே பேசிக்காக beginner of the love and ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே பொருந்தும். இதுக்கு நீங்கள் ஒரு டீப்பான லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கான கேள்விகளை கேளுங்க, நம்ம ரீடிங்கில் பார்க்கலாம். ஸோ ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் ஒரு டைம் பீரியட் ஏஞ்சல் கிட்ட கேட்டிருக்கீங்க, இந்த டைம்குள்ளே இவங்களை நான் பார்ப்பேனா ஆர் இவங்க கூட நான் பேசுவேனா அப்படின்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கான ரீடிங்காக இது இருக்க போகுது. ஸோ ஏஞ்சல் கொடுத்துருக்க ரெண்டு கார்ட்ஸுமே பாருங்க. ஸோ ஒரு ரெக்கவரி இருக்குது. இத்தனை நாளாக உங்க கூட பேசாமல் இருக்காங்க உங்கள் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய பர்சன் அப்படின்னும் பொழுது ஒரு ரெக்கவரி இருக்குது. எதற்குள்ள அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா வித்தின் நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ்க்குள்ளே அவங்க கூட ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அவங்கள பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் பொழுது கட்டாயம் அவங்க ஃபிசிக்கல் ஃபார்மில் உங்களுக்கு முன்னாடி வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதற்கு ஏஞ்சல் சொல்லியிருக்க ஒரே விஷயம் என்னன்னா let go தான். எது இருந்தாலும் let go பண்ணுங்க, வாழ்க்கையில் கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதை நெகட்டிவ் ஃபேஸாக எடுத்துக்காதீங்க, எல்லாமே ஒரு லேர்னிங் தான். ஸோ உங்கள் பார்ட்னருக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க ஆர் எப்போ வருவாங்கன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா வித்தின் ஃபியூ வீக்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே பிகினர் ஆஃப் the இந்த லாங் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்கிற ஒரு கைடன்ஸாக தான் நம்ம பார்த்துருக்கோம். இதற்கு மேலே ஏதாவது ஒரு கேள்விகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதற்கான ரீடிங்கை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you so much.